நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே ஆத்தூர் குறிஞ்சியை சேர்ந்தவர்தான் விக்னேஷ் ரம்யா தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளன. மூத்த மகன் வழக்கம் போல காலை பள்ளி சென்ற நிலையில் மூன்று வயதுடைய இரண்டாவது மகனான சஞ்சய் வீட்டின் முன்பு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளான். அப்போது மகனை அங்கன்வாடிக்கு கொண்டு விடுவதற்காக தாயான ரம்யா தேடியுள்ளார். அப்போது வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை காணாததால் பதறிப்போன ரம்யா அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள், உறவினர்கள் வீடு என அனைத்து இடங்களிலும் தேடியுள்ளார். ஆனால் எங்கேயும் சிறுவன் கிடைக்காத நிலையில் சிறுவனின் தந்தையான விக்னேஷ் ராதாபுரம் போலீசில் புகார் அளித்துள்ளார். அப்புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் குடும்பத்தினர் உறவினர்களிடையே விசாரணையை துவங்கினர். பல இடங்களில் காவல்துறையினர் தேடியும் சிறுவன் கிடைக்காத நிலையில் விக்னேஷின் எதிர் வீடு பூட்டியிருப்பதை கண்ட காவல்துறையினர் அது குறித்து விசாரணை நடத்தியும் உள்ளனர். அப்போது எதிர் வீட்டில் இருக்கும் பெண்மணியுடன் மனக்கசப்பு இருப்பதாக பேச்சுவார்த்தை கிடையாது என கூறியுள்ளனர். மேலும் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு எதிர் வீட்டில் வசிக்கும் தங்கம்மாள் என்பவருடைய மகன் விபத்தில் ஒன்றில் இறந்த நிலையில் நாங்கள் செய்வினை வைத்துதான் அவர் இறந்ததாக பலரிடமும் கூறி வருகிறார் என்றும் தங்கம்மாள் வீட்டினுள் பூட்டிக் கொண்டு இருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் தங்கம்மாள் வீட்டினுள் சென்றபோது தங்கம்மாள் வீட்டினுள் இருந்து வாஷிங் மிஷினிலிருந்து ஒரு பை ஒன்றை எடுத்து வெளியே வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். காவல்துறையினர் அதனை திறந்து பார்த்தபோது மூன்று வயது சிறுவனான சஞ்சய் அதனுள் சடலமாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை கண்ட சிறுவனின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தரையில் புரண்டு கதறி துடித்து அழுது புரண்டனர். இது கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் பலரும் கண்ணீர் வடித்தனர். தொடர்ந்து தப்பியோடிய தங்கம்மாளை கிராமத்தினர் பல்வேறு இடங்களில் காவல்துறையினரையும் தேடிய நிலையில் அவர் கிராமத்தில் இடிந்த நிலையில் இருந்த வீடு ஒன்றினுள் ஒளிந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை காவல்துறையினர் கைது செய்து செல்லும் போது தெரியாமல் செய்துவிட்டேன் என்றும் கை கூப்பி மன்னித்து விடுங்கள் என கெஞ்சியுள்ளார். சுற்றியிருந்த கிராம மக்களும் அவரை தாக்க முயற்சித்த போது அவரிடமிருந்து மீட்டு தங்கம்மாளை வாகனத்தில் ஏற்றி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து அந்த கிராம மக்கள் கூறும்போது, இரு குடும்பத்தினருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்த நிலையில் தங்கம்மாளின் மகன் இறந்த ஈமைச் சடங்கில் விக்னேஷின் குடும்பம் பங்கேற்கவில்லை என்றும் அவர்களால் தான் மகன் இறந்ததாகவும் தங்கம்மாள் மனவிரக்தியில் இருந்துள்ளார் எனவும் மகன் இறந்ததை அடுத்து யாரிடமும் பேசாமல் தனிமையிலேயே இருந்துள்ளார் எனவும் இந்த நிலையில்தான் அதனை மனதில் வைத்துக்கொண்டு பிஞ்சு குழந்தையை இரக்கமில்லாமல் கொலை செய்திருக்கிறார் என்றும் தெரிவித்தனர். மேலும் இந்த கொலையை தங்கம்மாள் மட்டும் செய்தாரா அல்லது வேறு யாருக்கும் இதற்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் காவல்துறையினர் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வீட்டின் முன் காலை விளையாடிக் கொண்டிருந்த மூன்று வயது சிறுவன் கொலை செய்யப்பட்டு மதியம் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவமானது அந்த கிராமத்தையே பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளது.